தமிழக அரசு திட்டத்துல அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய திட்டம் என்ன அப்படின்னா பாதம் காப்போம் திட்டம். ஓகேவா? பாதம் காப்போம் திட்டம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது எப்போ ஆரம்பிக்கிறாங்க, என்ன ரீசனுக்காக அதை ஆரம்பிக்கிறாங்க, என்னுடைய இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். எங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஜூலை பிப்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி எங்க நடக்குது அப்படின்னா தொடக்க நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில நடக்குதுங்க. சரியா? என்ன எதற்கான ஒரு திட்டம் அப்படின்னா இந்த சர்க்கரை நோயினால், ஓகேவா, இந்த நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டு இந்த கால்களை இழக்கக்கூடிய சூழ்நிலையை தடுக்கும் விதமாக, ஓகேவா, தடுக்கும் விதமாக இதை ஆரம்ப காலகட்டத்திலேயே கண்டுபிடிச்சு அதற்கான ஒரு சொல்யூஷன் கொடுப்பதற்கான ஒரு ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம். சரியா? கால்களை இழப்பதை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம். அதனாலதான் இது பேர் என்ன, பாதம் பாதுகாப்போம் திட்டம். சரியா? இது தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்படும் என்று அறிவிச்சுட்டாங்க. இது எதனுடைய ஒரு ஒரு கிளை அப்படின்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு கிளை போல இது செயல்படுத்துறாங்க. சரியா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.